Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, குரூப் 4 2025இல் கேட்ட அந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 25 மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மதிப்பெண்களின் சராசரி கால்குலேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு? 78.4. அதில் ஒரு மதிப்பெண் வந்து 96. ஆனால் அவங்க 96க்கு பதிலாக என்ன எடுத்திருக்காங்க? 69ன்னு தவறுதலாக எடுத்து சராசரியை கால்குலேட் பண்ணிட்டாங்க. இப்போ சரியாக எடுத்து கால்குலேட் பண்ணால் கிடைக்கக்கூடிய புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மதிப்பெண்களின் சராசரி, சராசரிக்கு என்ன formula? X bar is equal to sum of x, அதாவது மதிப்பெண்களின் கூடுதல், divided by n is equal to எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? 78.4. ஸோ அப்போ இதிலிருந்து மதிப்பெண்களின் கூடுதலை நம்ம கால்குலேட் பண்ணிடலாமா? அப்போ 78.4 இன்ட்டு என் வந்து எத்தனை? 25. இந்த ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு 1960 கிடைக்கும். ஸோ இப்போ இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 69 தவறுதலாக எடுத்தாங்கல்ல, அதை கழிச்சுட்டு உண்மையான மதிப்பெண்ணை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? 1960 ப்ளஸ் ஒரு 27, அப்போ 1987. அப்போ 25 மாணவர்களின் கூடுதல் மதிப்பெண்களின் கூடுதல் கிடச்சிட்டா இப்போ நம்ம சராசரியை கால்குலேட் பண்ணிடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? 1987 டிவைடட் பை மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? 25. இப்போ எந்த ஒரு நம்பரையுமே 25ஆல் டிவைட் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, மேலேயும் கீழேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ இது ஈஸியாக இருக்கும். கீழே என்ன கிடைக்கும்? 100ன்னு கிடைக்குமா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியாக ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுட்டு ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 79.48. அப்போ இதுதான் அந்த 25 மாணவர்களின் மதிப்பெண்களின் உண்மையான சராசரி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.